அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஃபா அல்ஃபா மர்ரா அல்ஹம்துலில்லாஹ். ஒரு சிறப்புமிக்க நாளை எதிர்பார்த்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முதல் வசந்தம் ரபியுல் அவ்வல் முதல் வசந்தம் முதல் நாளை நாம் எல்லாம் எதிர்பார்க்க உலக முஸ்லீம்கள் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தை நம்மெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன செய்ய வேண்டும் எதிர்பார்த்து பெற பார்த்து விட்டோம். அப்புறம் நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிக செலவாக சொல்லக்கூடியவங்களாக இம்மை மறுமை அவர்களுடனே இருந்து சொர்க்கத்திலையும் அவரோடு சேர்ந்து வாழக்கூடிய சந்தோஷமான வாழ்க்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள்வான். ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم المرء مع من أحببت أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தாலாவுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். சாந்தி சமாதானம் நாம் அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹு ஜல்லஷானு தாலாவுடைய மாபெரும் கிருபை அல்ஃபா அல்ஃபா மர்ரா அல்ஹம்துலில்லாஹ். புனிதமான ஒரு சங்கையான அல்லாஹு ஜல்லஷானு தாலா முதோ முதோ படைக்கப்பட்ட ஒளியை படைக்கப்பட்ட நூரே முகமது என சொல்லக்கூடிய பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்துல் ஆலமீன், உலக அனைத்துக்கும் ரஹ்மத்தாக கருணையாக அல்லாஹ் ஜல்லஷானு தாலா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படைத்த அந்த மாதம் வருகின்ற இந்த நாளை பிறக்கிறது. பிறந்த உடனேயே நம்ம என்ன செய்ய வேண்டும்? துவாவை ஓத வேண்டும். பிறை பார்த்த துவாவை ஓத வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ்ஸலாமத்தி வல் இஸ்லாமி வ தௌஃபீகி லிமா துஹிப்பு வ தர்லா.
ரப்புனா வரப்புக்கல்லாஹ் என்று சொல்லக்கூடிய நம்ம எப்போதும் மாதம் மாதம் நம்ம பயணங்களில் பார்க்கக்கூடிய பொருளோட பார்க்கக்கூடிய அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கு, அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் எங்களுக்கு இந்த பிறையை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுமையான அந்த மாதத்தை அடைந்து பரிபூர்ணமான ஈமான் உடனே சலாமத்தான சாந்தியான உன்னுடைய பொருத்தமான ஒரு மாதமாக ரஹமத்தான ஒரு மாதமாக எங்களை ஆக்குவாயாக. ரப்புனா ரப்புக்கல்லாஹ், நீ படைத்த அந்த பிறையை படைத்த ரப்பே, எங்களை நீ யா அல்லாஹ் எங்களுக்கு நீ சலாமத்தான பிறையாக நீ ஆக்குவாயாக என்று சொல்லக்கூடிய துவாவை நம்ம ஓதுவது ஆரம்பமாக நம்ம மனப்பாடம் செஞ்சு அல்லது பார்த்துவிட்டு நம்ம ஓதுவது. ஓதி சூரத்து முல்கு சூறாவை நம்ம அதை ஓதுவது. எப்போதும் பிற பார்த்த உடனே ஓதுவது சுன்னத்து. எல்லா இமாம் பெருமக்களும் ஓதுவாங்க. தபாரக் அல்லதி வேதிகள் முல்கு வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர்னு சொல்லக்கூடிய அழகான அந்த சூரா முல்கு சூரா ஓதுனா அவ்வளோக்கு அந்த சிறப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட சிறப்பான துவாவை ஓதி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஸலவாத்தை நம்ம அதிகமான முறையிலே நம்ம ஓதுவது. அல்லாஹ் சொல்கின்ற பொழுது, இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபியி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா. ஈமான் கொண்ட அல்லாஹ் நல்லடியார்களே, ஈமான் கொண்டவங்களே, நானும் என்னுடைய மலக்குமார்களும் நபி மீது ஸலவாத்துகளை சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். நீங்களும் நபி மீது ஸலவாத்துகளை சொல்லிக்கொண்டே இருங்கள். வேற எந்த ஒரு கடமையையும் அல்லாஹ் இப்படி சொன்னதாக குர்ஆன் ஆயத்திலே ஹதீஸிலே பார்க்க முடியல. அந்த அளவுக்கு இந்த ஸலவாத்தை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்தை ஓதுவதற்காக வேண்டி அல்லாஹ் சொல்லப்பட்ட ஸலவாத்து அவ்வளவுக்கு அனைத்து தேவைகளுக்கும் இந்த ஸலவாத்து மாமருந்தாக இருக்கிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவ்வளோப்பட்ட சிறப்புமிக்க அல்லாஹ் சொன்ன மலக்குமார்கள் சொன்ன மூமின் முஸ்லீம்கள் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய ஸலவாத்துகளை நம்ம அதிகமான முறையிலே வாழ்க்கையிலே சொல்லி பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தது ஹதீஸ். நபி அவங்க அல் மர்உ மாமன் அஹபபத, யார் யாரை நேசிக்கின்றார்களோ அவர்களுடைய மறுமையில் இருப்பாங்க. நம்ம பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசம், பிரியம், முஹப்பத், இஷ்கு அதிகமாக நமது எல்லோரும் நமது சந்ததிகள்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முஹப்பத்தை நம்ம என்ன செய்யணும்? முஹப்பத்தை நம்ம அந்த முஹப்பத்தை வெளிப்படுத்துகின்ற பொழுது மறுமையிலேயும் அவங்களுடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழக்கூடிய தௌஃபீக்கு தருவான் என்றது ஹதீஸ். நம்மளாம் பார்க்குறோம். இந்த கட்சி ஒரு கூட்டம் போட்டாங்க, அந்த பெண்மணிகள் அந்த கட்சி மாநாட்டுக்கு போய் சொல்கின்றார்கள், எனக்கு பூராவுமே என் உயிரே அவர் தான், வாய்ப்பு கிடைச்சா அவங்க நான் கட்டி பிடிச்சி நான் முத்தம் போடுவேன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய நம்முடைய தாய்மார்கள் வலைதளங்களில் நம்ம பார்க்குறோம். நான் பிரியப்படுறேன் அரசியலில் ஒரு பிரமுகரை, ஸ்டார்களை, உலகத்தினுடைய ஸ்டார்களை நான் அவ்வளோ நேசிக்கிறேன்னு சொல்லி இப்புள்ள நம்முடைய சமுதாயத்தினர்கள், இஸ்லாமியர்களை, பெண்கள், இளைஞர்கள் கூட அவங்க போய் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு அவங்க வெளிப்படுத்தக்கூடிய செயல்களை பார்க்குறோம். இப்படி காலங்கள் போயிட்டுருக்கு. அப்போ அதெல்லாம் இருந்து நம்ம என்ன செய்யணும்? சந்ததிகளை அல்லா இடத்துல துவா செஞ்சு அந்த சந்ததிகளை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நேசத்துக்கும் ஹுப்புக்கும் ஸலவாத்தை ஓதுவதற்கும் மீலாது விழாக்களை அவங்க கலந்து கொள்ள வைப்பது, நபி அவங்களுடைய வரலாறுகளை அவங்களுக்கு கொடுத்து படிக்க வைப்பது, சுன்னத்தான துவாக்களை படிக்க வைப்பது, சூறாக்களை படிக்க வைப்பது, அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நம்ம பெற்றோர்கள், மஹல்லாவாசிகள், நிர்வாகி எல்லோரும், நம்ம மஹல்லாவாசி எல்லோரும், எல்லா மஹல்லாவாசிகளையும் எல்லோருடைய ஜமாத்து வாசிகளும் குழந்தைகளை நம்ம அந்த மீலாது மௌலாதுகளை சபைகளை உட்கார வைப்பது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அதிக அதிக ஸலவாத்து ஓதுவது, அவங்கள நம்ம அவங்க முன்மாதிரி எடுத்துக்கொள்வது. நமக்கு முன்மாதிரி அவங்க தான், நம்ம தலைவர் அவங்க தான். அவங்க எவ்வளோ நம்மளை நேசிச்சிருக்காங்க. அந்த செயல்பாடுகளை இந்த மாதத்தில் அதிகப்படுத்துவது தான் மீலாது நபியுடைய நம்ம மிகப்பெரிய விசேஷமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த மாதம் தான் இந்த மாதம். எல்லோரும் குழந்தைகள் அதுக்காக அப்படி பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். எல்லா மஹல்லாக்களையும் குழந்தைகளை என்ன செய்யுங்க, அந்த மீலாது விழாக்களை கலந்து கொள்ள வைப்பதற்கும் அவங்களுக்காக வேண்டி அதை என்னென்ன செய்யணுமோ பரிசுகளை வாங்கி கொடுப்பது, அதுக்குண்டான வேலைகளை செஞ்சு கொடுப்பது, எல்லாம் அனைவர்களும் அதற்காக வேண்டி மெனக்கெட்டு செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட மாதத்தை நம்ம எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது நம்ம என்ன செய்ய வேண்டும்? அதிகப்படியான சலவாத்துகளை, குறிப்பாக சலாத்து ஃபிர்தௌசி என்று சொல்லக்கூடிய சலவாத்து 33 தடவை பெற பார்த்த உடனே ஓதுனவங்களுக்கு சலாத்து ஃபிர்தௌஸ் சொன்னாலே அந்த சலவாத்து மூலமாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் சேர்த்து வைக்கப்படும் என்று இமாம் பெருமக்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள் கிதாபுகளில். அது என்ன சலவாத்து? சர்வசாதாரணமான சலவாத்து தான். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதனா முஹம்மதன் வஅலா ஆலிஹி வஸஹபிஹி வஸல்லம் இவ்வளவுதான். நபி மீது சலவாத்து சலாமு, அது மாதிரி குடும்பத்து மீது சலவாத்து, சஹாபா பெருமக்கள் மீது சலவாத்து, இந்த 4 சலவாத்தையும் உள்கொண்ட ஒரு சலவாத்து தான் சிறிய சலவாத்து, சலவாத்து ஃபிர்தோஸ். இது 33 தடவை நம்ம பெற பார்த்தோன்னே நம்ம யார் ஓதுறோமோ அவங்களுக்கு ஜன்னாத்துல் ஃபிர்தோஸில் இந்த சலவாத்து சேர்த்தி கொண்டு வைக்கப்படும், இழுத்து கொண்டு போய் சேர்க்கப்படும் என்று இமாம் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதனா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். சின்ன செலவாத்து இது 33 தடவை நம்ம இன்னைக்கு எப்போதும் ஓதலாம். இன்னைக்கு ஓதுறது ரொம்ப விசேஷம். இந்த செலவாத்துக்களை ஓதி நம்ம என்ன செய்யணும்? எல்லா இடத்துலையும் அதிகம் அதிகம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுப்ப முஹப்பத்தை இஸ்க வெளிப்படுத்தக்கூடிய நாள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கிடைத்ததுக்கு ஆயிரம் ஆயிரம் சுக்ரியாக்களை நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா போன வருஷம் அவங்க இருந்தவங்க இந்த மீலாது விழாவுக்கு பார்க்க முடியல, விழாவில் கலந்து கொள்ள முடியல. அது விசேஷமான 1500வது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிறந்த மாதம், ரொம்ப விசேஷமான ஒரு மாதம். 14வது நூற்றாண்டு சொல்லுவோம். இப்போ 15வது நூற்றாண்டு பக்கம் நம்ம வந்துட்டோம். 15வது நூற்றாண்டில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து 15 நூற்றாண்டுகள் கழிந்து விட்டது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க மாதமாகிய இந்த வருடம் 2025வது வருடத்திலே விசேஷமான ஒரு மீலாது விழாக்களும் கோலாகலமாக உலக முஸ்லீம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கட்டத்தில் நம்ம என்ன செய்யணும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மன் அஷரா அலைஹி ஹாஜா ஃபஅக்ஸிரு ஸலா. உங்களுடைய ஹாஜத்துகளை, என்ன ஹாஜத்துகளை உங்களுக்கு நிறைவேறணுமோ அதிகமான செலவாத்துகளை சொல்லுங்க, தேவைகள் நிறைவேறப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்காங்க. மீலாது நபி விழாக்களில் நம்முடைய தேவைகள், நம்முடைய கவலைகள், நம்முடைய வீடு பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம வாகனம் நம்ம என்ன செய்யணும், வாங்கணும், இல்லை திருமணம் முடிக்கணும், இல்லை பையனுக்கு ஒரு வேலை செஞ்சு கொடுக்கணும், இப்படி என்ன நம்முடைய கஷ்டமான ஒரு வேலைகள், நமக்கு தேவையான ஒரு வேலை நடக்க வேணும். அப்போ என்ன செய்யணும்? இந்த மௌலூத மாதம் நம்மளை வந்து நெருங்கி விட்டது, என்ன செய்யணும்? அக்ஸிரு ஸலாலாம் மன் அஷ்ரத் அலை ஹாஜா, நம்மளுடைய என்ன ஹாஜத்து தேவைகள், கஷ்டமான ஹாஜத்துகள் என்ன இருக்குதோ அதை நையத்தை வச்சு எல்லா இடத்துல என்ன செய்யணும்? அதிகமாக செலவாத்துகளை, மௌலூதுகளை, அதற்கான தான தர்மங்களை என்னென்ன செய்ய வேண்டுமோ, உணவு வகைகளை அவங்களுக்கு கொடுப்பது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த மௌலூது மாதத்துடைய பர்க்கத்தை கொண்டு நம்ம செய்யக்கூடிய அனைத்து சேவைகளையும் ஹாஜத்துகளை நினச்சி நம்ம செஞ்சோம்னு சொன்னால் உடனடியாக நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூலாக்கி தரலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு மாதத்தை அடைய இருக்கிறோம். இன்னும் சில மணி நேரங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வரக்கூடிய ரபியுல் அவ்வல் மாதம் வருக வருக அனைத்து மஹல்லாவாசிகளும் கலந்து கொண்டு எல்லோரும் எல்லா மஹல்லாவாசியும் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அனைவர்களும் அனைத்து பள்ளிவாசலையும் அனைத்து குழந்தைகளும் மதரசா குழந்தைகள், பெரியவங்க, தாய்மார்கள் அவங்க என்ன செய்யணும்? வீட்டிலிருந்து கேட்பது, சீர்ணைகளை வழங்குவது, கொடுத்து விடுவது, இதுக்குண்டான என்னென்ன நம்ம வந்து மெனக்கெட்டு செய்ய முடியுமோ அத்தனை பணிகளையும் அத்தனை சேவைகளையும் செஞ்சு அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகப்பத்தையும் பொருத்தத்தையும் பெறக்கூடிய நன்மக்களாக வல்லோன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.